தெய்வம் வந்து நான்லாம் பெங்களூர்லயே பிறந்து வளர்ந்த பையன். தமிழ் பேசுவேன், எழுத படிக்க தெரியாது, சரிங்களா? அப்படி வளர்ந்தவன். இப்போ மெய்வெளியில வந்து நாங்கள் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து ஜென்ரேஷன். இப்போ எனக்கு பேர் பையன் பொண்ணு, என் தம்பிக்கு ரெண்டு பசங்க அப்படின்னு ஒரு பெரிய ஃபேமிலியாகவே நாங்கள் மாறிட்டோம். ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கோம் சாலையில். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எப்படி பெங்களூர் சிட்டியில் பிறந்து வந்தவங்க நாங்கள் ஐடிலேயோ இல்லை வெளியில வேற எங்காவது சிலிக்கான் வேலி இல்லை அமெரிக்கா யூஎஸ்ன்னு எங்காவது கிளம்பி போய் செட்டில் ஆகிட்டு சாலைக்கு திருவிழாக்கு மட்டும் வந்துட்டு போயிட்டு இருந்திருப்போம், சரிங்களா? ஆனால் விஷயம் என்னன்னா, பெங்களூர்ல ஒரு சபை தொண்ணூத்தி நாலுல ஆரம்பிச்சாங்க. வெறும் யங்ஸ்டர்ஸ், யாருக்குமே மேரேஜ் கிடையாது. வெறும் நாலஞ்சு பேர் யங்ஸ்டர்ஸ், நன்மனத்தர் புதுசா வந்தவங்க. அவங்க வந்துட்டு அப்பாவை ஒரு வீடு கிரக பிரவேசம், அதுக்கு புதுமனை குடியேறதுக்கு அவங்க இன்வைட் பண்றாங்க. அங்க போய் பார்த்தா வெறும் யங்ஸ்டருங்க ஒரு பத்து பேர் உட்கார்ந்துருக்காங்க. அவரு வீடு கிரக பிரவேசம், ஒரு காட் ஸ்ரீனிவாசன், இந்த ரயில்வேல எல்லாம் கடைசி என்ஜின் காட்ல கொடி காட்டுவாங்கல்ல, அந்த வேலை பார்க்குறவர் அவரு. அப்படியாப்பட்ட ஒரு என்ன பண்றாரு, இதாட்டம் அண்ணே புதுமனை குடியேற்றம் தீர்த்தம் போட்டு ஆரம்பிக்கணும் வாங்கினேன்னு. அப்ப அப்பா என்னன்றாரு, வைத்தியநாத ஆனந்தர்னு மேவலி வரதராஜ ஆனந்தரோட செக்ரட்டரியோட ஒரு பையன் மேவலி வைத்தியநாத ஆனந்தர் மாமான்னு அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க வந்து அவரை இன்வைட் பண்ணுங்க, அவர் மாமா வந்தாவும் நல்லா இருக்கும்னு. சரின்னு அவர் மாமா நாங்களாம் இன்வைட் பண்ணா அங்க எங்களுக்கு அஸ்டானிஷிங், என்னடா இது பத்து பேர் தலப்பா கட்டிக்கிட்டு பெங்களூர் சிட்டில வந்து புதுசா வரவங்க தொண்ணூத்தி நாலுல. அன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியா இது யூடியூபு வாட்ஸ்அப் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய சிட்டிலேருந்து வந்துகிட்டு இருக்காங்களேன்னு சரி உட்காந்து பேசணும் போது, அண்ணே தெய்வத்தை பற்றி இனிமேல் வேத நூல் எடுத்து படிப்போம் வாசிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதை வாரம் வாரம் தொடர்ந்து நடத்துனாங்க. அப்படி ஆரம்பிச்ச தொண்ணூத்தி நாலு சபை முப்பது வருஷம் கழிச்சு போன வாரம் தான் இந்த அளவுக்கு. இது ஆர்வி யூனிவர்சிட்டின்னா அங்கே சீட்டே கிடைக்காது, யூனிவர்சிட்டியில சீட்டு கிடைக்காது, அது பெரிய ஒரு யூனிவர்சிட்டி. அது அந்த யூனிவர்சிட்டி ஆடிட்டோரியத்துல சபை நடக்குது. அப்படி இந்த கூட்டத்துல அந்த குழந்தை தலப்பா கட்டி உட்கார்ந்து இருக்கும் போது சின்ன சின்ன வாண்டுங்களை பார்க்கும் போது என் ஞாபகம் தான் வந்துச்சு, என் ஞாபகம் என் தம்பி ஞாபகம். ஏன்னா அந்த சபை இல்லைன்னா நாங்க மெய்வெளியில நிலைச்சிருக்க மாட்டோம். இப்போ பத்தோட பதினொன்னா இப்ப எல்லாருமே வெளியில சாமி கும்பிடுறாங்கல்ல, போற வழியில சாமி கும்பிட்டுக்குவாங்க, பார்த்துருப்பீங்க, டிரைவிங் பண்ணிக்கிட்டே சாமி கும்பிடுவாங்க. எதுக்குன்னு சொல்லுங்க, ஒரு கோவில் திருவிழா இதெல்லாம் வெளி உலகத்துல எப்படி இருக்காங்க, கும்பிட்டு வச்சுக்குவோம் நல்லது நடக்கும். எப்படி அப்படிதான் இன்னைக்கு சாமின்னா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கோ ஒண்ணுத்துக்கும் கும்பிட்டு வச்சுக்குவோம். இயேசுவா இருக்கட்டும், புத்தரா இருக்கட்டும், நபி பெருமானா இருக்கட்டும், கிருஷ்ணரா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், கும்பிட்டு வச்சுக்கோ நல்லது நடக்கும்னு. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுங்க, மெய்வழிச்சாலையில தெய்வம் வந்து ஒரு பெரிய லாஜிக்கை கொடுத்தாங்க. எப்படின்னா, நாங்க பெங்களூர்ல பிறந்து வளர்ந்த போது எப்படி மெய்வெளியை கை போட்டோன்னா, இங்க சாலையில சொல்றது தெய்வீகம், மெய்வழி, கடவுள், சித்தாந்தம், வேதாந்தம் இதெல்லாம் வந்து பொய்ன்னு எடுத்து வச்சுக்கோம். நாஸ்திகவாதிங்க அதை தானே நம்புறாங்க. அப்படி ஒரு கான்செப்டை வந்து பொய்ன்னு எடுத்து வச்சுக்கிட்டாலும் லைஃப் ஸ்டைல்ல படிப்பை மிஸ் பண்ணமா? எங்க அப்பாவது படிப்பை மிஸ் பண்ணாரு, தெய்வத்தோட அருள்ல அவங்க ஆசீர்வாதத்துல ஒரு நல்ல ஜாப் கிடைச்சிச்சு. நாங்க அங்கேயே பெங்களூர்ல ஒரு பெரிய ஸ்கூல்ல படிக்க வச்சாங்க அப்பா அம்மா. நல்லா படிச்சோம். கிரிக்கெட்டு அங்க சின்னசாமி ஸ்டேடியத்துல மேட்ச் நடக்கிறதுனா எங்களுக்கு வீட்டுக்கு டிக்கெட் கிடைச்சிடும். புதுசா ஏதாவது ஹாலிவுட் மூவிஸ் ரிலீஸ் ஆகுதுன்னா தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் ரோலயே சீட்டு கிடைச்சிடும். இப்படியெல்லாம் ஒரு வெளியில மெய்வழிக்கு பட்டும் படாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு யங்ஸ்டர் ஃபேமிலி மெய்வழி எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, இதெல்லாம் பொய்யா இருந்து இதெல்லாம் வெளியில மெய்யா ஏதாவது மிஸ் பண்ணமான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே மிஸ் பண்ணல. எல்லா பசங்களாட்டம் ஸ்கூலுக்கு போறோம், எல்லா பசங்களாட்டம் நல்லா படிக்கிறோம், எல்லா சுயபோக எல்லா சாப்பாடையும் ருசி பார்த்து நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அப்பா சொன்ன மாதிரி அந்த ஒரு செயல், எனக்கு முன்னாடி ஜாதகமணி என்னன்னோ அதை தான் வலியுறுத்தினாரு, ஐயப்பன் என்னன்னு அதான் சொன்னாங்க. எனக்கு கோடிக்கணக்கான ரூபா கிடைச்ச அந்த ஒரு விஷயம் சொன்னார்ல, எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ஐயப்பனை காலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு. என்னன்னா, அம்பானி அதானிக்கு பையனா பேரனா பிறந்து கூட மெய்வை கிடைக்காத போயிருந்தா என் லைஃப் என்ன சூன்யம். புரியுதுங்களா? அந்த யமபதி வெல்ல யமனை ஜெயிக்கிறதுக்கு ஒரு முடிவே முடியாது.
முடியாது. முடியாது.
ஆனா ஒரு பர்சன்டாவது இதுல உண்மைன்றத ஒரு விஷயத்த கை போட்டனா அவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான ரூபா இருந்தும் பிரயோஜனப்படாதது. எங்கேயோ தென்காசியில இந்த பிள்ளைங்க உங்க வயித்துல வந்து பிறந்திருந்தானோ நான் அந்த கோட்டீஸ்வரனோ கொடுத்து வச்சோனா இல்லையா, மெய்வழிச்சாலைக்கு வர ஆளா இருந்தா இந்த ஒரு லாஜிக்கை கை போட்டேன். ரெண்டாவது விஷயம், நாலு வேதம் மூல மந்திரம் தெய்வம் இந்த நடைமுறையில எடுத்து வச்சிருக்கிற விஷயம், இதெல்லாம் எப்படியாப்பட்ட யோகாசனம் இருக்கிற எல்லா வேதங்க, உபனிஷத்து, பகவதம், திருக்குறானு, சத்திய வேதம், எதை படிச்சு எப்படி வந்தாலும் ஏதாவது விளங்குமா வெளியில?
விளங்காது, தெரியாது.
அவங்க சொல்ற ஒரு கதையை நம்ம கேட்டு அப்படியே அந்த கதையை மாத்தி சொல்லுவோம். அப்படி இருக்கும் போது இந்த நாலு வேதத்தை யாரால ஏத்தி இருக்க முடியும்? உங்ககிட்ட ஒரு பேப்பரோ ஒரு புக்கோ கொடுத்து உங்களை பத்தி எழுதுங்கன்னு சொன்னோம்னா ஒரு அரை பக்கத்துக்கு மேல வராது நம்மளுக்கு. இல்ல சொன்னதவே திருப்பி திருப்பி ஒரு பத்து பக்கம் எழுதி வைப்போம், கதையா விடுவோம். எக்ஸாம்ல பசங்க யாராவது எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அதுக்கு ஆன்சர் தெரியலன்னா ஒரு ரெண்டு பக்கத்துக்கு எழுதி வச்சிருப்போம். அந்த கதையாட்டம் தான் லைஃப் போயிட்டு இருந்திருக்கோம். அப்ப என்ன டிசைட் பண்ணனா, தெய்வம் வந்து எந்த யூனிவர்சிட்டிலயோ ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ போய் படிச்சவங்க கிடையாது. அந்த பரம்பொருள் அவங்க தேகத்துல நம்மளுக்காக இறங்கி வந்திருக்காங்க. ஒருத்தன் வார்டு மெம்பர் எலெக்ஷன்ல நிக்கிறாங்கனாலும் ஓட்டு வாங்குறதுக்கு அத்தனை குண்டு போடுவாங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த பரம்பொருள் நம்மளுக்காக அது மனித உடல் எடுத்து நம்மளுக்கு எப்படி பசிக்குமோ அப்படி பசிக்கும். அவங்க உடம்புல பிளேடு பட்டா நம்ம உடம்புல எப்படி ரத்தம் வருமோ அதே ஆட்டம் அவங்களுக்குலயும் அந்த. சோ இந்த இன்னலெல்லாம் தாங்கி அவங்கள எத்தனை பேர் துச்சமா நினைச்சிருப்பாங்க. அர்ஜுனரை யோசிச்சு பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா இன்னைக்கு உலகமே கொண்டாடுது. கிருஷ்ண ஜெயந்திக்கு லீவெல்லாம் விட்டாங்க. ஆனா கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கு என்ன ஒளிஞ்சா இருந்தாரு துவாபர யுகத்துல, எல்லாரோடவும் தானே உலாவிட்டு இருந்தாங்க. ஆனா அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மான்னு தெரியறதுக்கு எத்தனை வருஷம் எடுத்துக்கிச்சு?
முப்பது வருஷத்துக்கு
முப்பத்தி ஓரு வருஷம். அதுவும் எங்க கொலகலத்துல குருக்ஷேத்திர போர்ல அர்ஜுனர் எப்படியாப்பட்டவர்னா வீராதி வீரன்.
போர்க்களம்,
வீராதி வீரனா அறுபதாயிரம் பேர் உள்ள படையை எதிர்த்து நிக்கிறவன் தான் வீராதி வீரன்.
ஒரே ஆள்.
அப்படியாப்பட்டவர் காண்டிபத்தை கீழே விட்டுட்டாருன்னா எதுக்காக விட்டாரு? அந்த யமபயம்.
மரணம்,
எதிர்த்தாப்புல நிக்கிறது வித்தையை சொல்லி கொடுத்த துரோணாச்சாரியாரு, சாவாவரம் பெற்ற பீஷ்மரு, கர்ண, துரியோதன எல்லாருமே அங்க எதிர்த்தாப்புல நிக்கும் போது அப்போ ஒரு அச்சம் தட்டுச்சு. என்ன அச்சம்? யமபயம்.
மரண பயம்,
அப்போ பரமாத்மா இருக்கு அவங்கள சொல்றாங்க. அதுலயும் அர்ஜுனர் என்னவா நினைச்சாங்க கிருஷ்ண பரமாத்மாவை?
தோழன், மாமா, தோழன்.
மச்சாவும் தேரோட்டியாவும் யாதவ குலத்துல பிறந்த ஒரு ஆடு மாடு மேய்க்கிற ஒரு ஆளாதான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மயில் ரேகையை வச்சுக்கிட்டு புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு ஒரு கோமணம் கட்டிக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துலதான் அவங்க பரமாத்மான்னு தெரிஞ்சிச்சு. அந்த ஒரு மொழியில அந்த க்ஷணம் அவங்களுக்கு வெளியாச்சு, அவங்க கை போட்டாங்க. அந்த செயலு அர்ஜுனருக்கும் முப்பத்தி ஒரு வருஷம், கிருஷ்ண பரமாத்மாவா அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டது விரலை விட்டு எண்ணிரலாம்.
அருமை அருமை.
ஆனா நம்ம சர்வேஸ்வரன் கலியுகத்துல துவாபர யுகத்திலேயே அப்படின்னா
கலியுகத்தில் சொல்லவா வேணும்?
ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை கை போட்டு அவங்க மூலியமா நம்மளை எல்லாரையும் கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னா எப்படியாப்பட்ட விஷயம்.
ஆமாம்,
இந்த தென்காசிக்கும் மெய்வெளிக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு. எல்லாரும் ஐயாவளியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வைகுந்தர்,
அவங்க வந்து அகில திரட்டமான ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதுல ஃபுல்லாவே தெய்வத்தை பத்தி தான் தீர்க்க தரிசனம், தெய்வத்தோட வருகை, தெய்வத்தோட நிகழ்வு, தெய்வத்தோட வான்கடலில் விராட்டமும், அடுத்து அவங்களோட வருகை, இதை பத்தியே தான் அவங்களோட தீர்க்க தரிசனம் இருக்கும். ஆஹ் முஸ்லீம்ல வந்து இஸ்லாத்துல வந்து நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தோணுவாங்க. அப்படி தோண்டி அவங்க வந்தவங்க ஒரு மூலமந்திரத்தை எடுத்து வச்சுட்டு போறாங்க. நம்மளுக்கு எப்படி சைவத்துல வைஷ்ணவத்துல வந்து பஞ்சாட்சரம் அஷ்டாட்சரம்னு இருக்கோ அதே ஆட்டம் அவங்களுக்கு களிமான்னு அது சொல்லுவாங்க.
களிமா,
அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அலிஃப்லாம் மீமுன்னு வாங்க இஸ்லாத்துல. அத அவங்களை பெரிய இமாம் அவங்களெல்லாம் போய் கேட்டீங்கன்னா இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னா அது தெரியாதுப்பா, அல்லாஹ் ஒருவரே அறிவார். என்னது? அல்லாஹ் ஒருவரே அறிவாருன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான், முடிச்சிடுவாங்க. அது வந்து களிமா அவங்களுக்கு மூலமந்திரம். அத தெய்வம் வெளியாக்குறாங்க.
நல்லா தெரிஞ்சுங்க, அது அல்லாஹ் ஒருவரே அறிவாருன்னு வெளி உலகத்துக்கு. மெய்ஞான செம்மலான அந்த அல்லாவே அதை வந்து சொன்னது. அதை என்ன விளக்குறாங்கன்னா, அல்லாஹ் ஒருவரே அறிவிப்பார்,
அறிவிப்பார்.
அல்லாஹ் ஒருவரே அறிவிப்பார். அந்த அலிஃப்லாம் மீம் என்ற அந்த சொல் வந்து மூணு சொல் வார்த்தை, அதுக்கு அர்த்தம் தெரியாதுன்னுவாங்க. அதை தெய்வம் இலகுவா சொல்றாங்க. அது அரபிக் சொல்லல்லடா, அகில திரட்டமால ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அலிஃப்லாம் மீம்னே சொல்ல எழுதியிருக்காங்க.
தமிழ்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து அஞ்சு எலிமெண்ட் உள்ள பொருள். எனக்கு தமிழ் சில வார்த்தைங்க வராதனால இங்கிலீஷை யூஸ் பண்றேன். அலிஃப் அந்த ஸ்பேஸ் லா ஸ்பேஸ் மீம் ஐம்பு, இது பஞ்சாட்சரன்றோம்ல, அதுதான்டா அது அப்படின்னு தெய்வ விளக்கத்தை கொடு.
அஞ்சு. நமச்சிவாயா.
அதை வந்து எவ்வளவு எலுகோ இலகுவா அவங்க எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. இப்படியாப்பட்ட ஒரு செயலுடைய தெய்வம் தான் நம்ம தெய்வம். சோ நாலு வேதத்தையும் எந்த மனிதர்களோட அறிவை கொண்டு ஏத்த முடியாது. பின்ன யாரு திருக்குறானை ஏத்தி இருக்கணும்? அந்த வகியை கேட்டு எழுதுறேன்னு. வகினா எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ அசரி கேட்டு அவங்க ஒரு குகை, குகைனா இந்த குகை, இந்த குகை குரு பெருமான் கிட்ட கேட்டு நான் எழுதுறேன்னு இருப்பாங்க வகிய.
அசுரரி. அருமை அருமை.
ஆனா அந்த வகியே விஸ்வரூபமாகவும் விஸ்வநாதமாகவும் தோன்று வந்திருக்கிறதா நம்ம மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள்.
கேட்டு பேசுகிறது தெய்வமே.
அந்த சர்வேஸ்வரனே.
அருமை அருமை.
இந்த சதாசிவன் அப்பா பேர் சொன்னாங்க எங்க தாத்தாக்கு முன்னாடி. ஆனா பேர் வச்சதோ பிரகலாதனந்தர், வைஷ்ணவத்துல வருது.
ஆமாம் ஆமாம்.
இந்த சதாசிவத்துக்கு இந்த வெளியும் வந்தது எல்லாமே சிவன் மட்டும்தான் இந்த பூமிக்கு அவதரிச்சிருக்காங்க. முதல் முதல் ஆதி கடவுளாக சிவன் தான் முதல் அவதரிச்சு அவங்க வந்தது. ஆனா தெய்வம் எப்படியாப்பட்டவங்கன்னா எல்லாமே வந்து தெய்வம் தவத்துல பன்னெண்டு வருஷம் இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தவத்துல இருந்தாங்க, அதுக்கப்புறமா இங்க சாலைக்கு வந்து தவத்துக்கு அப்பப்போ போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்கன்னு. அவங்களோட பெரிய செயலைனா தெய்வம் இது வெளியே வந்ததெல்லாம் சிவன் மட்டும்தான். ஆஹ் அண்ணன் சொன்னாரு என்னன்னு, தனிப்பெரும்
கருணை.
தனிப்பெரும்பதி வடலூர் வள்ளல் பெருமான் சொன்னாங்கன்னு சொன்னாங்களா? தனிப்பெரும் அது ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த சித்தர்கள் முத்தர்கள் இவர்களில் ஒருவர் அல்ல அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்தது சிவன் மட்டும்தான்.
மூர்த்தி முனிவர்கள் ஒருவர் அல்ல, அவர்கள் எல்லோரும் நாம் எதிர்பார்க்கப்பட்ட தனித்தலைமை பெரும்பதி.
சிவன் மட்டும்தான் வந்துச்சு. இப்ப வந்தது எது தெரியுமா? சதா தவத்துல இருக்கிற அதே சதாசிவன் தான் இன்னைக்கு அவதரிச்சு வந்திருக்கு கலியுக கடைசியில. அந்த அல்லாவே அவங்களே வந்திருக்காங்க, அந்த மைத்ரேய புத்தரே வந்திருக்காங்க. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இந்த கலியுகத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தசாவதாரத்தை பத்தி சொல்லுவாங்க. தசாவதாரத்தோட ரகசியம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மச்சம் அவதாரம், கூர்மம், வராகம், நரசிம்ம அவதாரம், அஞ்சாவது வந்து வாமன அவதாரம், ஆறாவது வந்து பரசுராமர் அவதாரம், ஏழாவது வந்து ஸ்ரீராமர் அவதாரம், எட்டாவது வந்து ஸ்ரீகிருஷ்ணர், ஒன்பதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ எதுவுமே சொல்ல தெரியாம புத்த பெருமான, புத்திஸ்டோட புத்த பெருமானை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. புத்தரை ஏத்துக்கிற மாதிரி இருந்தா வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பின்ன இயேசு பெருமானு, நபிகள் நாயகம், ஐயா வைகுண்டரு, வடலூர் வள்ளலாரு, அக்கமாதேவி, பசவண்ணா, கபீர்தாசு, குருநானக்கு எல்லாரையும் சொல்லிக்கிட்டு போனான்ல. ஸோ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அது வரவே வராது. அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் படிச்சு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா பலராமர்னு சொல்லுவாங்க. பலராமரை வந்து ராமாயணத்தை படிச்சிருந்தாங்கன்னா பலராமர் யாருன்னு தெரியும்.
பலராம அவதாரம்.
பலராமர் யாருன்னா ராமாயணத்துல என்ன வரும்னா தெய்வம் வந்து மிகப்பெரிய ரோஷக்காரர், அதே ஆட்டம் யாருக்கும் கடனாளியா இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்க எப்படியாப்பட்டவங்கன்னா ரா லக்ஷ்மணருக்கு உத்தரவு பண்ணுவாங்க. நான் காட்டுக்கு போன போது எல்லா தம்பிங்களும் அரண்மனையில இருக்கும்போது நீ என் கூடவே வந்த, காட்டுல என் கூடவே டிராவல் பண்ண, சீதா தேவியாருக்கு லக்ஷ்மண் ரேகையை கிழிச்சு விட்ட போது இருங்க அண்ணின்னு சொல்லும் போது அவங்க கேட்காம திட்டுவாங்க. என்ன உங்க அண்ணன் போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட இங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா, நீ போன்னு சொல்லி அவங்க ஒரு சொல் சொல்லி திட்டுவாங்க. அதை தாங்கிக்கிட்டும் அன்னிக்காக நீ என்னை வந்து தேடி வந்த, அப்பதான் லக்ஷ்மண் ரேகையை தாண்டினோடனே ராவணர் தூக்கிட்டு போனாருனால அந்த கதை வரும் சம்பிரதாயத்துல. ஸோ இப்படியெல்லாம் கூட இருந்த கடைசியில சீதையை நான் நாடு விட்டு ஊ காட்டுக்கு அனுப்பும் போது நீ தான் கூட்டிட்டு போய் பத்திரமா சேர்த்துட்டு வந்த, நான் சொன்னதுக்கெல்லாம் கூடவே டிராவல் பண்ணீங்க, அதுக்காக நீ அடுத்த பிறவியில நான் அடுத்த அவதாரம் எடுத்துட்டு வரும்போது நீ எனக்கு அண்ணனாகவும் நான் உனக்கு தம்பியாகவும் வருவேன்னு சொல்லி பலராமரை சொல்ல லக்ஷ்மணருக்கு உத்தரவு பண்ணுவாங்க. அந்த லக்ஷ்மணர் தான் ராமாயணத்துல வர லக்ஷ்மணர் மகாபாரதத்துல என்னவா வராங்க? பலராமர் வராங்க.
பலராமரா வராங்க. ம்.
பலராமரும் லக்ஷ்மணரும் யாரோட உருவ வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா, யாரோட ரூபம்னு கேட்டீங்கன்னா, பகவதத்துல படிச்சீங்கன்னா ஆதிசேஷனோட ரூபம் வாங்க. ஆதிசேஷனாவே சிவனோட நாம அது கீழே வந்தது. சோ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பலராமரையும் ஏத்துக்க முடியாது, லக்ஷ்மணரையும் ஏத்துக்க முடியாது. சோ எட்டு தான் உலகத்துக்கு தெய்வம் அறிவிச்சிருக்கிறது அந்த வேதத்துல இருக்கிறது. அந்த ஒன்பதாவது பத்தாவது அவதாரம் முன்கல்கி பின்கல்கி என்ற ரகசியத்தை வெளியாக்குனதே சர்வேஸ்வரன், அந்த அல்லாஹ் ஒருவரே அறிவிப்பாருன்றத அங்க செயலா முடிச்சாங்க.
பெண் கல்கி. தெய்வம். அறிவிப்பார். ம்.
எல்லா மதத்தும் எல்லா ஜாதியினரும் எல்லா குலமும் இங்க ஒண்ணுபட்டு நிக்குதா மெய்வெளியில?
இருக்கு.
யாரு என்ன ஜாதி மதம்னு யாருமே தெரியாது.
தெரியாது.
இவ்வளவு பெரிய விஷயத்த வந்து மெய்வெளியில அவங்க எடுத்து வச்சிருக்காங்கன்னா இதை எப்படி பிடிக்கொண்டு பார்க்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு செல்போன் கையில இருக்கு, பசங்க கெட்டு போறதுக்கு எவ்வளோ வழிங்க வந்துருச்சு. உருட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இந்த வெளி உலகத்தை இதை விட்டு வெளியில போனீங்கன்னா உங்க பாக்கெட்ல இருந்து என் பாக்கெட்டுக்கு பணத்தை எப்படி எடுக்கிறது தான் கல்வி.
ஆமாம்,
இல்லை என் பாக்கெட்ல இருந்து உங்க பாக்கெட்டுக்கு, இந்த வயிற்று பொழப்புக்கு தான். வெளியில எல்லாமே இந்த நெஞ்சுக்கு கீழே தான். இங்க மெய்வெளியில மட்டும்தான் இந்த நெஞ்சுக்கு மேல இந்த அறிவுக்கு உள்ள விஷயத்த தெய்வம் வந்து சர்வேஸ்வரன் நம்மளுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. இந்த செயலை வந்து கை போடாம விட்டோம்னா நம்ம அடுத்த சமுதாய அடுத்த ஜென்ரேஷனுக்கு மெய்வெளியில நினைக்காது. இப்ப அண்ணன் கிட்ட அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அண்ணனுக்கு மிகப்பெரிய செக்ரட்டரி எஸ் ஆர் நாயுடு தாத்தா, கைலி ஆனந்தர், கலைமானந்தர்னு மிகப்பெரிய செக்ரட்டரி ஃபேமிலி எல்லாம் இருந்துச்சு. ஆனா அடுத்த தலைமுறை மெய்வெளியில இருக்கானா, அவங்க பெற்றாங்க, அவங்க தெய்வத்தை அடைஞ்சாங்க, அதோட போச்சு. அடுத்த தலைமுறை மெய்வெளி கொஞ்சானா இல்ல. டாக்டரு நல்லா கேட்டுங்க ஒரு விஷயத்த. நான் அமெரிக்க நான் ட்ரம்ப் ஆயிட்டேன்னு வச்சுங்க, பிரசிடென்ட் ஆயிட்டேன்னு வச்சுங்க, மெய்வெளி எட்டுமா? தெய்வம் நம்மளை இப்படி வச்சிருக்காங்க தெரியுமா? இதனால தானே மெய்வெளியை கை போட முடிஞ்சிச்சு. அப்ப யார் கொடுத்து வச்சவங்க, புரியுதுங்களா?
நம்ம தான் நம்ம தான் கொடுத்து வச்சவங்க.
ஒரு சிஎம்ஓ பிஎம்ஓட பேரனாவோ பையனா இருந்தா மெய்வெளி எட்டிடுமா? இறங்கி வரவும் தெரியுமா? இந்த தலப்பா கட்டுறதுக்கே ஒரு கட்ஸ் தேவை. அத நம்ம மெய்வெளிக்குன்னு ஒரு கிரீடபிலிட்டி கிரைசிஸ், இந்த ரெய்டு அந்த இஷ்யூ எல்லாம் வந்திருந்த போது இந்த ஃபேமிலியோட தலைக்கட்டுங்க இருக்குல்ல, அவங்க அனந்தருங்க தில்லா தலப்பாயை கட்டிக்கிட்டு வெளியில மெய்வெளி என் தெய்வம்னு சொல்லி நின்னாங்க. மிச்சம் யாரா இருந்தாலும் ஓடிட்டு இருப்பாங்க, அங்க கருவக்காடா மண்டிட்டு இருக்கும்.
ஓடிட்டு இருப்போம்.
அதை வந்து அந்த டைம்ல நிலைச்சு நின்னதுனால நம்ம அவங்கள பார்த்து வந்துகிட்டு இருக்கோம்.
நம்ம தான்
இவ்வளவு பெரிய செயலை கொடுத்தவங்க தான் நம்ம தெய்வம். அதனால கொஞ்சம் இதை கனம் கொண்டு பாருங்க. நம்ம என்ன தவம் பண்ணியிருக்கோம், எதுக்காக மெய்வெளினா, இப்போ ஒண்ணு இல்ல, என் பையன் அமெரிக்கா போகணும்னு விருப்பப்படுறான், யார் செலவெல்லாம் பாப்பா? யாரு?
நம்ம தான் நம்ம நீ தான்
கவர்மெண்ட் பாக்குமா, இல்ல நான் பாப்பனா, இல்ல சொந்தக்காரன் பாப்பானா, யார் பாப்பா?
ரத்னமணி தான் பார்ப்பார்.
ரத்னமணி தான் பாப்பாரு. அதேயாட்டம் அந்த சொர்க்கபதி வாழ்வுக்கு போகணும்னு நம்ம எல்லாம் விருப்பப்பட்டு இருக்கோம். என் பையன் என்கிட்ட முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தானா நான் செலவை பாப்பனா? என் பேச்சை கேட்காம இருந்தா பாப்பனா?
பார்க்க மாட்டோம். அருமை அருமை.
அதாட்டம் என்கிட்ட அப்பான்னு இப்ப வீட்டுக்கு போனவுடனே அப்பா எப்பப்பா வருவீங்கன்னு என் பாப்பா என் தம்பி பையன் எல்லாம் பெரியப்பா அப்பான்னு வராங்கல்ல, ஸோ அவங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நான் பாக்குறேன்ல. அதே ஆட்டம் தெய்வத்துக்கிட்ட இருக்கிற வச்சது ஒட்டுதல் வேற ஒண்ணும் இல்லை. தெய்வமே நீங்க நினைக்கிறதுனால தெய்வம் அந்த சொர்க்க பதவியை கொடுக்குறாங்க.
பரிபூரண சரணாகதி.
அதை விட்டுட்டு நானே நீச்சல் அடித்து கடந்துடுவேன் அமெரிக்கா போயிடுவேன்னு நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம்.
முடியாது,
இருக்கிற எல்லா வேதத்தையும் எல்லாத்தையும் படிச்சீங்கன்னா நீச்சல் அடிக்க கத்துக்கலாம். அது போய் குற்றாலத்துல சின்ன குட்டையில போய் நீங்க நீச்சல் அடிச்சுக்கலாம். நான் அரபிக்கடலையில குதிச்சு அமெரிக்கா போய் சேர்ந்துடுவேன்னா தப்பு. அந்த கேப்டன் ஆஃப் the ship மெய்வழி சாப மெய்வழி சாலைன்னு ஒரு கப்பலை எடுத்துட்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க.
முடியாது.
அந்த கேப்டனோட கையை பிடிச்சிங்க, சர்வேஸ்வரனோட கையை, அவங்க அழகா அந்த கப்பலை ஏற்றி கொண்டுட்டு போய் அமெரிக்கா விட்டுடுவாங்க.
ஏறிக்கோங்க.
இது எப்படி சாத்தியம்னு கேட்டீங்கன்னா அவங்க மேல தெய்வமேன்ற ஒரே ஒரு நினைவு மட்டும்தான் நீங்க வைக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன தவம்னு கேக்குறாங்க.
இந்த முருகப்பெருமானுக்கும் பிள்ளையாருக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கும் தெரியுமா? எதுக்காக?
மாம்பழத்துக்கு ஞானக்கனி,
அது பேர் என்ன சொல்லுவாங்க? அந்த மாம்பழத்துக்கு ஞான பழம். கரெக்டா?
ஞானப்பழம்.
அது எப்ப பழமாகும்னா அந்த பழமாக்குறதுக்கு தான் நம்மளை வச்சிருக்காங்க. ஒரு காய் வந்து பிஞ்சாகி மொ மொக்குல இருந்து அது பிஞ்சாகி அது ஒரு காயாகி வெம்பி காத்துல அடிச்சு கீழே வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அது விதைக்கு ஆகாது, விதைக்கு ஆகாது.
ஆகாது, ஆகாது. கனியனும்
அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் அது பழமா மாறணும்னா எப்ப மாறும்? அது என்ன தவம் பண்ணுச்சு? என்ன தவம்னா அது அந்த மரத்தோட கிளையில ஒட்டுதலா இருந்துச்சு.
காம்போட ஒட்டி இருந்தது.
அப்படி மெய்வெளியில ஒட்டுதலோட இருந்தீங்கன்னா நம்மளும் ஞான பழமா தெய்வம் மாத்துறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு செயலை சிம்பிளா இப்படி சொல்லி முடிக்கிறதுக்கு வேற எதுனாலையும் முடியுமா?
முடியாது.
யோசிச்சு பாருங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில தமிழே சுத்தமா எழுத படிக்க தெரியாத பையன் தமிழ்ல இருக்கிற இந்த விஷயத்த வாங்கி உள்வாங்கி என்னால சொல்ல முடியுது இவ்வளவு பேருக்குன்னா எங்க நடக்குது இந்த செயல்?
செயல் செயல்
இங்க இருக்கிற உண்மையான தெய்வத்தை மட்டும்தான். இதை மட்டும் குழந்தைங்கள்ல நம்ம பெற்றுடுவோம். தெய்வத்தை அருளை கையில கால விழுந்தாது நம்ம பெற்றுடுவோம். ஆனா குழந்தைங்கள அடுத்த தலைமுறை கொண்டுட்டு வரணும்னா இந்த சபையெல்லாம் கொஞ்சம் கட்டி காத்து இதை கொண்டுட்டு வாங்க. இது பெரிய சொத்து. இதை விட்டுட்டோம்னா அப்புறமா இந்த உண்மை இங்க தெரியவே தெரியாது நம்மளுக்கு. எடுத்து சொல்றதுக்கும் ஆள் இல்லை.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பில்லை.
இவர் முயற்சி பண்ணி இவ்வளவு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. நாங்க வெளியில டிராவல் பண்றோம். ஆனா இவ்வளவு தூரம் ட்ரெயின் பிடிச்சு அண்ணன் வந்தா இருக்காருன்னா அது எங்களுக்கு தெரியும் அதோட வழி என்ன கணம் என்னன்னு. அவங்க எல்லாம் டைம் ஒதுக்கிட்டதுதான் பெரிய விஷயம். டைம் கம்மியா இருக்கு. கண்டிப்பா சபைக்கு தொடர்ந்து எல்லாரும் வரோம்.
அடுத்த சபை
முத்தி பெறுற தொடரும். நமஸ்காரம்.
ஆண்டவன் தயவு.